அரிமா அருண் அவர்கள் இப்போது என்னிடம் ஒரு தகவலை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கால் சட்டை பருவத்தில் குறும்பு பையனாக பார்த்த லெனின் இவ்வளவு சிறப்பாக பேசுகிறார் என்று அங்கே ஒரு சான்றிதழை அவர் வழங்கிவிட்டார். மிகச் சிறப்பாக இந்த வரலாற்றை ஒரு ஆவணக்காரர் அவர், ஏழு அச்சு ஊடகத்திலும் காட்சி ஊடகத்திலுமான ஆவணங்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். அவர் மிகச்சிறப்பாக இந்த நூலின் ஆவணப்படுத்தலை பற்றி, அதனுடைய இன்றியமையாமை பற்றி சாலவும் மகிழ்ந்து இதை பற்றிய பதிவுகளை செய்திருக்கிறார். இந்த நூல் இங்கே இருநூறு ரூபாய் நன்கொடைக்கு கிடைக்கிறது இந்த அரங்கத்திலேயே. அனைவரும் நூலை வாங்கி செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றது, இங்கே இந்த நூலை மெய்ப்பு திருத்தம் செய்த நம்முடைய கூடூர் சீனிவாசன் அவர்கள், நான் தான் இதை மெய்ப்பு திருத்தம் செய்து சரிபிழை பார்த்தேன் என்று இங்கே ஒரு பதிவை செய்தார்கள். அது முக்கியமான பணி. நல்ல நிலையிலே நூல் வருவதற்கு இதெல்லாம் அந்த கூட்டு உழைப்பு பாராட்டத்தக்கது. பெரியார் மிக எளிமையாக விஷயங்களை கையாளக்கூடியவர். புத்தி உள்ளவன் புத்தன் என்று வரையறை செய்வார். வேற ஒன்றும் பெருசா இல்லை. புத்தன் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு பெரியார் சொல்லுவார், புத்தி உள்ளவன் புத்தன். ஒரே வரியில ஒரு டெபினேஷன் கொடுக்கக்கூடியவர். எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரி பேசுறியே என்று ஒரு கூட்டத்திலே பெரியாரை பார்த்து பி என்ன சுவை தெரியுமா என்று அவரை அவமானப்படுத்துவதற்காக கேட்டார்களாம். பெரியார் சொன்னாராம், புளிப்பு சுவை வேண்டுமானால் சோதித்துக் கொள்ளுங்கள். எனவே பெரியார் எத்தகைய சூழலில் இந்த மண்ணில் பெரியாரியல் பரவலாக்கம் செய்திருக்கிறது என்று பார்த்தால், பில்லி சூனியம் ஏவிக்கொண்டிருக்கிற ஒரு நாட்டில் பி எஸ் எல் வி ஏவிக்கொண்டிருக்கிற ஒரு நிலை வந்திருக்கிறது என்று சொன்னால் அது பெரியாரியலுடைய பரவலாக்கத்தில் தான் நிகழ்ந்தேறி இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றை மறந்துவிடக்கூடாது. இந்த மாதிரியான செய்திகளை சொல்லும் போது நம்முடைய நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடாக கரவொலி அதிகமாகவே இருக்க வேண்டும் என்பது இது எனக்கல்ல, உண்மையான அறிவு பரவலாக்கத்துக்கு. அடுத்ததாக, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அறிவியல் அறிஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை சரியான ஒரு கண்ணோட்டத்தில் நினைவுபடுத்துவதற்கு கோவி லெனின் அவர்களுடைய உரை நமக்கு பயன்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களிலும் இன்றைக்கு சந்திரயான் திட்டமாக இருக்கட்டும், சிவதாணு பிள்ளை, அதே போல மயில்சாமி அண்ணாதுரை, அருணன், நெல்லை சு முத்து, ஏராளமான அறிவியல் அறிஞர்கள் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் அறிவியல் துறையில், விண்வெளி துறையில், நவீன சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய துறையில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் சமூக நீதி அமலாக்கம் பெற்றிருக்கிறது, திராவிட இயக்கம் பரவலாக பகுத்தறிவு சிந்தனைகளை வேரூன்றி இருக்கிறது, அறிவியல் சிந்தனைகள் பரவலாக மிக பரவலாக பரப்பப்பட்டிருக்கின்றன என்பதுதான் மிக முக்கியமான செய்தியாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் தாகூர் என்ற ஒரு குறிப்பு நேற்று நான் படித்தேன். அப்பேற்பட்ட மகாத்மா காந்தியடிகள் எப்படி வர்ணாசிரமத்திற்கு ஒரு அடையாளமாக இருந்தார் என்று சொல்லக்கூடியவர் வர்ணாசிரமத்தை எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி. ஒரு பங்கி என்பவன் தன்னுடைய எஜமானனுடைய மலத்தை தினசரி அள்ளுவதன் மூலமாக எஜமானனுக்கு என்ன கிருமிகள், நோய் தொற்றுகள் வாய்ப்பளித்திருக்கின்றன, வந்து வரும் நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்வதன் மூலமாக தன்னுடைய வர்ண கடமையை நிறைவேற்றுவதன் மூலமாக மிக சிறப்பான வர்ண கடமையை செய்கிறான். எனவே வர்ணாசிரமம் வேண்டும் என்று சொன்னவர் பெரிய காந்தியடிகள். அத்தகைய மகாத்மா காந்தியடிகள் திலகர் இறந்த போது அவருடைய பாடைக்கு தோள் கொடுக்க போன போது பணியாவுக்கு இங்கு என்ன வேலை என்று தள்ளிவிடப்பட்டார் என்கிற வரலாற்று குறிப்பும் இந்த மண்ணில் இருக்கிறது. மகாத்மாக்களாக இருந்தாலும் வர்ணாசிரமத்தின் கோரப்பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. இந்த வரலாற்றை மாற்றி போட்ட ஒரு உருவம் கொடுத்த இந்த உருவம் தான் இங்கே இருக்கிறது என்பதை சொல்லி தொடர்ந்து கொளத்தூர் மணி அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக அவருடைய பேச்சுக்கு நிறைய நேரம் அளிக்கும் விதமாக சுருக்கமாக இரண்டு பேர் பேச இருக்கிறார்கள். ஒருவர் தோழர் பசு கௌதமன் அவர்கள், மற்றவர் சிலாங்கூர் மாநில திராவிடர் கழக தலைவர் பரமசிவம் அவர்கள். முதலில் பசு கௌதமன் அவர்கள்.
அந்த வகையிலே இது ஒரு சிறப்பான ஒரு முத்திரை என்று நான் கருதுகிறேன். நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தோழர் லெனின் அவர்கள் பேசியதற்கு பின்னால் நான் ஒரு நல்ல பேச்சாளர் அல்ல. எனக்கு பின்னால் அண்ணன் மணி அவர்கள் பேச இருக்கிறார்கள். அறையிலிருந்து கிளம்புவதற்கு முன்னே அந்த புத்தகத்தை அவர் குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கும் போதே நான் கவனித்தேன், பக்கத்துக்கு பக்கம் அவர் அடிக்குறிப்பு வைத்திருக்கிறார். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் கவி மேலே. ஏன்னா அந்த புத்தகத்தை முதல்ல எங்கிட்ட தான் நான் தான் போடணும்னு அவர் என்கிட்ட பேசினார். அந்த வாய்ப்பை எனக்கு அவர் கொடுக்கல, அதில் எனக்கு ஒரு வருத்தம். ஆனால் என்னை விட நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். கொஞ்சம் அட்வர்ஸாக இருக்கும், மன்னிச்சு இருக்கிறார். முருகு சுந்தரம்னு பேர், முருகு முரு முருகுராசா. இப்போ இருக்கிற பேராசிரியர்கள் எல்லாமே தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ் தேசியம் பேசுகிற எல்லாருமே காலையில் முழிச்சோன்னே பெரியாரை எங்கே பிடிச்சிக்கிட்டு எதில் பிடிச்சிக்கிட்டு தொங்கலான்னு இருக்கிறாங்க. அவர் முதல் குடியரசை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருந்தார், இன்னமும் தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு சில பேராசிரியர்கள் இந்த கும்பகோணம் கொஞ்சம் தாண்டி மாயவரத்துலேருந்து வர்றாரு.
பாரதிதாசன் திராவிட கவியா, தமிழ் தேசிய கவியா? இதாங்க, இதுதான் பேசுறது. பா-, பாரே-, பாவேந்தரனுடைய நூற்றி இருபத்தைந்தாவது விழா. அங்கே பாரதிதாசனை தவிர அவங்க பேசுனது எல்லாமே பெரியார். பெரியாருக்கும் பாவேந்தருக்கும் எப்போது கொள்கை மாற்றம் ஏற்பட்டது, ஏன் மாற்றம் ஏற்பட்டது, இது ஒரு தலைப்பு. நடக்கிறது பாரதிதாசன் விழா. இதில் இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் எல்லாத்துக்கும் பிதாமகன். அவர் தமிழ் தேசிய கவியா திராவிட கவியா? அவர் என்ன இலவா இருந்தா உங்களுக்கு என்னடா, அதில் ஏன்டா நீங்கள் பெரியாரை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் தெரியாமல் இப்போ கவி வந்து பழசெல்லாம் நோண்டி இப்போ வேற கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். தோழர் லெனின் சொன்னார், இந்த இயக்கத்தினுடைய வரலாறை அடுத்த தலைமுறைக்கு, இந்த தலைமுறையிலே பல பேருக்கு தெரியல, அடுத்த தலைமுறைக்கு நாம் செய்ய வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். ரொம்ப மெனக்கட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், திராவிட இயக்க வரலாறு. அந்த தொடர்ச்சி அவர் இன்னும் எழுதுவார், எழுதணும். அதை எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னு தெரியல. இன்னும் நான் இது கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறேன், அது அவசியம் படிக்க வேண்டியவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அடிப்படை அது எத்தனை பேர் படிச்சாங்க என்னன்னு தெரியல. அப்படி படிக்காம இருக்கிறது அந்த புத்தகத்துக்கு செய்கிற வன்முறை என்று நான் கருதுகிறேன். தந்தை பெரியார் அவர்களை சொன்னாங்க, சிறுநீர் கழிக்கிறாங்க. அவர் மாதிரி அசிங்கப்பட்டவன் உலகத்தில் எந்த தலைவனுமே இல்லை. அவர் அசிங்கப்படுத்தின மாதிரி நாதாரி நன்றி கெட்ட த தமிழ் சமூகம் வேற எங்கேயுமே இல்லை. இருந்தாலும் நான் இன்னைக்கு ஜட்டி போட்டிருக்கேன்னா பெரியார் தான். அது போடுறது கூட எனக்கு கற்றுக் கொடுத்தது அன்பாலயம். அந்த கிழவன் தான். இமயமலை வெயிலில் காய்கிறதே என்று குடை பிடித்தார் போல அந்த கிழவனுக்கு என்ன வந்துச்சு? இமயமலைக்கு போய் கொடை பிடிக்கணும், ஜம்பரை போத்தணும்னு முண்டகட்டாக இருந்த பயிலுவன் நம்ம. அவ்வளோ ஆத்திரம் வருது, அவ்வளோ கோபம் வருது.
இவ்வளவு மெனக்கெட்டு பத்து வருஷம் இருபது வருஷமாக அவர் இந்த புத்தகத்தை வந்து ஒரு ஆவணத்தை வந்து இது பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் வேணால் பாருங்கள், இன்னும் நாலு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்சு இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் மலேசியாவில் போய் இவர் என்ன பண்ணார், அது ஏங்க இப்போ இது ரொம்ப அவசியம் பாரு எங்களுக்கு சொல்லுவானா இல்லையான்னு பாருங்களேன். கண்டிப்பாக சொல்லுவான். இருந்தாலும் வேற வழி இல்லை, இவனுங்களுக்கு நம்ம இலவ எடுத்து தான் ஆகணும், இவங்க இலவ எடுத்து தான் ஆகணும். பெரியார் மாதிரி ஐயா உட்காந்துருக்குறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் எனக்கு நான் பிறந்தே இல்லை, அப்போ வேலை செஞ்சவங்களோட புதல்வர் எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிறாரு. பெரியார் வந்து சொன்னார் இலக்கியம். ஐயா சரியட்டி பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த போது ஐயா எழுதிய ஒரு இரங்கல் உரை இருக்க, அதுக்கு ஈக்குவலண்டாக ஒரு பைய எவனாவது எழுதியிருக்கிறான்னா என்கிட்ட காமிங்க, நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் கேட்குறேன். பெரிய பெரிய இலக்கியவாதிகள்லாம் இருக்கான் தமிழ்நாட்டில். நான் மூணே மூணு, நான் இப்போ ஒரு புத்தகம் தொகுத்துக்கிட்டு இருக்கேன், அதில் வந்து இரங்கல் உரைன்னே தனியாக தொகுத்துக்கிட்டு இருக்கிறேன், பெரியாருடைய இரங்கல் உரை. மாயூரம் நடராஜன் இறந்து போகிறப்ப என் உயிர் காதலன் இறந்தான்னு எழுதுறாரு. சரியாட்டி பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த போது சர்க்கரை தடவிய உருண்டை, மருந்து உருண்டை, சர்க்கரை தடவிய மருந்து உருண்டை போன்ற அந்த வேலை, அரசாங்க வேலை உன்னை ஆட்கொண்டு விட்டது. ஓ பன்னீர்செல்வம், அதை படிக்கவே முடியாதுங்க. அதை அதை உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது மாதிரி ஒரு இலக்கியம் வந்து உலகத்தில் நான் எவனுமே எழுதவே இல்லை. ஒரு இலங்கை இரங்கல் உரையில் ஒரு இலக்கியம் உலகத்தில் எவனுமே எழுதலை. அன்னை நாகம்மையார் மறைந்த போது இலக்கியம் இலக்கியம்னு பேசிக்கிட்டு இருக்கணும், பக்கத்திலே போக முடியாது. பெரியாருடைய இந்த சொன்னார ஐயா சொன்னாங்களே, இந்த அவருடைய பயண மலேசியா போனப்ப அவர் எழுதின அந்த குடியரசில் எழுதின பய அவருடைய பயண கட்டுரைகள் எல்லாமே மிகப்பெரிய இலக்கியம். அதெல்லாம் பல பல பதிவுகள் இல்லை.
என்னுடைய நண்பர், அவருக்கு ஒரு ஐயங்கார் நண்பர் உண்டு. இந்த நண்பர் வீட்டுக்கு ஐயங்கார் நண்பர் வந்திருக்காரு. இல்லை, நம்ம நண்பர் ஐயங்கார் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க அவங்க அம்மா வந்திருக்காங்க. இவர் வந்து அவங்க அம்மாட்ட எப்படி அறிமுகப்படுத்தியிருக்காருன்னா, இவர் கொஞ்சம் கருப்பு சட்டைக்காரர் அப்படின்னு சொல்லி. பரவாயில்லையே, எனக்கு ரொம்ப பிடிக்குமே ராமசாமி நாயக்கரை, ராஜாஜிலாம் கொஞ்சம் ஹரிச்சந்திரமான ஆளு, நல்ல வேளை ராமசாமி நாயக்கர் குலக்கல்வி திட்டத்தை வந்து எதிர்க்கலைன்னா நம்ம ஆளும் மணி அடிச்சுட்டுல இருந்திருப்பான் தொடர்ந்து அப்படின்னு.
எனவே குலக்கல்வி திட்டம் என்பது ஏதோ சூத்திர சத்சூத்திரர்களுக்கு எதிரான ஒரு விஷயமாக பார்க்கப்படாமல் பார்ப்பனர்களுக்கான நீதியும் அதில் இருக்கிறது என்பதை ஒரு ஐயங்கார் அம்மாவால் தான் சொல்ல முடிந்தது. மன்னிக்கவும், பெயர் தெரியல, அந்த நண்பர் பேரும் தெரியல, நண்பருடைய தாயார் பேரும் தெரியல. ஆனா நம்ம போயிட்டு வந்த நண்பர் பொதியவர்பன், வேமு பொதியவர்பன் சொன்ன தகவல். அவர் அண்ணாமலை பல்கலைக்கழக திராவிடர் மாணவர் அணியில் முன்னெடுத்தவர், அந்த தொடக்க கால களப்பணியாளர். அந்த அடிப்படையிலே பெரியாருக்கு பலரும் பலவிதமான சான்றிதழ்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அதிகம் படிக்காமலே பல சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனிதர் அவராகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். தமிழ் எழுத்து சீர்திருத்தம் தமிழ்நாட்டில் முதல்ல அமல்படுத்தப்படலை அப்படிங்கிற ஒரு வரலாற்றையும் இங்கே நான் பதிவு செய்கிறேன். ஒரு கல்வியாளனாக, பாடத்திட்ட குழு உறுப்பினனாக, பல்வேறு நாடுகளுக்கு போய் வந்த ஒரு பேராசிரியனாக நான் இங்கே மலேசியாவுக்கு அடிக்கடி போயிருக்கிறேன். எனவே தான் இந்த நூல் என்னை இங்கே ஈர்த்தது. எங்கள் துறை அயல்நாட்டு தமிழ் கல்வித்துறை. அயல்நாடுகளில் தமிழர்கள் எப்படி தமிழை பரவலாக்கம் செய்கிறார்கள் அல்லது முன்னெடுக்கிறார்கள், தமிழ் கலை பண்பாடு தொடர்பான விஷயங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றன என்பது குறித்த ஆய்வுகளை செய்கிறவர்கள் தான் நாங்கள் எங்கள் துறையில. அப்படி பார்க்கிற போது மலேசியாவில் இன்னமும் தமிழ் முயற்சிகள் நல்ல முறையில் போய்கொண்டிருக்கின்றன. ஆனால் கொஞ்சம் தொடக்க நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டிய நிலை இருப்பதையும் உண்மையான விமர்சனத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கெல்லாம் அந்த அடிப்படை, அந்த வேரூன்றுகிற அந்த நிலை அங்கே திராவிட இயக்கம் முக்கியமாக களப்பணி ஆற்றி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். மலேசியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிலாங்கூர் மாநில திராவிடர் கழக தலைவர் ஐயா பரமசிவம் அவர்கள் மிகச் சுருக்கமான தன்னுடைய உரையை இங்கே அளிக்க இருக்கிறார்.
தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும். பாவேந்தருடைய பார்வையில் தந்தை பெரியார். இந்த முக்கூடல் நிகழ்ச்சியிலே சிறப்பாக அனைவரையும் வரவேற்று இங்கே அதிகமாக அந்த முறைகளை இல்லை என்றாலும் கூட தந்தை பெரியார் போன்ற தொண்டர்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்பை தவிர நாங்கள் வேறு எதுவும் சொல்ல முடியாது. தொண்டாற்ற பிறந்தவர்களை ஐயா பேராசிரியர் வெற்றிச்செல்வன் அவர்களே, இங்கே இந்த நூலாய்வை செய்த ஐயா கோவி லெனின் அவர்களே மற்றும்.